அல்லாஹல்ல போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் சல்லாஹுலே செல்லும் அவர்கள் மீது செலவாத்தும் சலாமும் சொல்லி ஆர்வம் புனித மிக்க மகரிப் தொழுகை தொடர்ந்துவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கிறோம் நெருங்கி வரும் மருமையும் மறந்து போகும் மனிதனும் என்ற ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது இந்த தலைப்பு தருவதற்கான காரணம் என்னென்றால் மறுமை நெருங்கி வருகிறது என்பதை நாம் எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறோம் விளங்கி வைத்திருக்கிறோம் பெருமானர் செல்லா செல்லும் செல்லம் அவர்கள் நாவசைத்து பேசினால் அதில் எந்த இடத்திலும் எந்த பொய்யும் வராது எந்த பிழையும் வராது பெருமானர் செல்லா அலை செல்லம் அவர்கள் அல்லாஹுடைய வகையைத்தான் சொன்னார்கள் அந்த வகையில் பிழை வராது அந்த வகையில பெருமானர் செல்லா அலை செல்லம் அவர்கள் மறுமையை பற்றி பேசிய செய்திகள் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் ஆனால் அடிக்க ஒரு முறை நாம் மறக்கிறோம் நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இப்படியான சபைகள் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது பொதுவாக இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால் மனிதனை பொறுத்தளவில் பேசுகிற நானாக இருக்கலாம் கேட்கிற நீங்களாக இருந்தாலும் நம் அனைவரும் மறக்கக்கூடியவர்கள் அதிகம் அதிகம் மறப்போம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடயம் உறுதியாக நடக்கப்போகிறது போகிறது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோருடைய வாழ்விலும் இந்த விடயம் உறுதியாகவே நடக்கும் அது எந்த விடயம் என்றால் நாம் மரணிக்க போகிறோம் என்பது உறுதி அதில் எந்த சந்தேகமும் இல்லை தல்கசீட்டில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் நம்மளை விட்டு போய்விட்டார்கள் இதே வரிசையில் நாம் பின்னாடி நின்று கொண்டிருக்கிறோம் நம்முடைய சந்ததியை விட்டுவிட்டு நாம் போய்விடுவோம் ஆனால் இந்த போவது உண்மை என்று நமக்கு தெரிகிறது போன வாரம் இன்றைக்கு சனிக்கிழமை நாம் போன வெள்ளியில் இந்த வெள்ளி வரைக்கும் அல்லது இந்த சனி வரைக்கும் இந்த ஒரு வாரத்தில் நாம் இந்த உலகத்தை விட்டு போய்விடுவோம் என்று எத்தனை வாட்டி நினைத்தோம் என்றைக்காவது ஒரு நாள் காலையில நினைச்சோமா நேத்து நினைச்சோமா அதுக்கு முன்தினம் நினைத்தோமா நாம் நினைக்க தவறி விடுகிறோம் மறக்கிறோம் அதான் உண்மை இஸ்லாம் என்ன சொல்றது தெரியுமா அக்திருக் அதிகப்படுத்துங்கள் பெருமான சிறலாச்சலம் சொன்னார்கள் அதிகப்படுத்துங்க எதை அதிகப்படுத்துங்க அதாவது இன்பங்களை எல்லாம் துண்டாக்க கூடிய மரண ஞாபகத்தை அதிகப்படுத்துங்கன்றாங்க அப்படின்னு என்ன அர்த்தம் ஒரு இடத்துல உட்காந்து மௌத்து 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 நாற்பது தடவை சொல்றதா இல்ல நம்ம இந்த உலகத்துல நம் வாழக்கூடிய உறவுகள் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்தாரை விட்டு போகிற நேரம் எப்படி இருக்கும் அவர்களுக்கு நம்முடைய கடமைகளை செஞ்சுட்டோமா அல்லாஹாவை சந்திப்பதற்கு நாம் சரிதானா தயார் தானா நம் நிலவரம் சரியா நம்முடைய ஆசா பாசங்களுக்கு இடம் கொடுத்தோமா பெருமானார் சொன்ன செய்திகளுக்கு கூடுதலான கவனம் கொடுத்தோமா இப்படி நினைத்து பார்ப்பதுதான் மரணம் நம்ம மூழ்கி மூழ்கிருப்போம் சில வேற வேற விஷயங்களில் மூழ்கி இருப்போம் இதுல இருந்து நாம் கொஞ்சம் நம்முடைய கல்வை நம்முடைய மரணம் நம்முடைய மருமை இதை நோக்கி கொண்டு போகணும் என்றால் நாம் நினைத்து பார்க்கணும் இந்த சபையில் உட்கார்ந்து யாருக்குமே மரணிக்கிறத பத்தி நான் தான் புரிஞ்சிடும் இப்பதான் நீங்க கேட்குறீங்கடா இல்ல உங்க எல்லாருக்கும் அது தெரியும் மறுமையினால் நெருங்குது என்ற விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்னன்னா தெரியாத ஒரு சமூகத்துக்கு போய் புதுசாக சொல்லி கொடுங்க இஸ்லாம் சொல்லல இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி ஞாபகப்படுத்துங்க மூமின்களுக்கு ஞாபகப்படுத்துவது பிரயோசனமா இருக்கு நானும் நீங்களும் மோமீனா இருந்தா புதுசா ஒன்று சொன்னாதான் பிரயோசனமான்னு கேட்டேன் இல்லை மோமீனா இருந்தா நமக்கு ஞாபகப்படுத்தினால் பிரயோசனம் நன்றாக புரிஞ்சுக்கோங்க மூமின்களுக்கு ஞாபகப்படுத்துவது பிரயோசனம் திருக்குருவானை எடுத்து பார்த்தால் அதுல புதுசு புதுசா புதுசு புதுசா நபிமார்களை பத்தி பேசணும் பண்ணா எக்கச்சக்கமான நபிமார்கள் வரணும் ஆனா திருக்குருவான நீங்க இந்த பக்கம் எடுத்தாலும் மூசா நபி அந்த பக்கம் எடுத்தாலும் மூசா நபி நடுவுக்குள்ள எடுத்தாலும் மூசா நபி ஒரு நபி போதும் பல ஆங்கிள் அந்த நபிய சொல்லுகிற நேரம் நமக்கு பாடம் படிக்கிறதுக்கு நாலு நபி போதும் நூறு நபி நமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை

புதிய தகவல் சொல்லுங்கன்னு கேட்பாங்க புதுச தகவல் சேர்ப்பார்கள் மூமிங்களை பொறுத்தவர்களை ஞாபகப்படுத்துங்கள் என்பார்கள் எதை ஞாபகப்படுத்துங்கன்ற தன்னுடைய மரணத்தை தான் விட்டு போகக்கூடியதை அல்லாவுடைய சந்திப்ப மறுமையினால இந்த விஷயங்களை எல்லாம் திரும்ப திரும்ப முக்கிய சொல்கிற நேரம் அவர்களுடைய வாழ்க்கை அது பிரயோசனமாக அமைகிறது அவர்களுக்கு அது பயனளிக்கிறது அதனால அல்லாவுடைய நல்லே தெளிவா மனசுல வச்சுட்டு இந்த விஷயத்தை அவர்களே மறுமை நெருங்கி வருகிறது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை அதாவது மறுமையினால நம்ப வைக்கிறதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறது பெருமாள் அதை சொன்ன விஷயங்கள் சொன்னா இந்த நேரம் இடம் கொடுக்காது ஏன்னா ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள நான் உங்களுக்கு பதிவுகளை மேற்கொள்ளணும் அந்த வகையில ஒரு சில விடயங்களை நான் உங்களுக்கு மத்தியில அவசர அவசரமாக சொல்லிட்டு போறேன் பெருமானா செல்லாயசலம் அவர்களை பொறுத்த அளவுல அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா மறுமையினால் உடைய நெருக்கத்தை சொன்னாங்க ஏன் மறுமையினால் உடைய நெருக்கத்தில சொல்ல சொல்லணும் மறுமை வருமப்பா இப்படி நிகழும் அப்பா அல்லாவுடைய சன்னிதானம் இப்படி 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 சொல்லிட்டு போயிடலாம் எதுக்கு மறுமையினால் நெருங்குது என்று சொல்ல சொன்னாங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது திடீர்ன்னு ஒரு பூகம்பம் வருது அந்த பூகம்பம் உலகத்துக்கே தெரியுது இந்த பூகம்பத்தை பத்தி ரசூல்லா சொல்லி இருந்தா இந்த பூகம்பத்தை கண்டா அது உங்களுக்கு மறுமை நெருக்க அது நமக்குள்ள ஒரு ஞாபகத்தை உருவாக்கு நாம் நல்லவர்களாக மாற துடிப்போம் எங்க பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம் அப்ப அப்ப நடக்கிற நிகழ்வுகளை கண்டு இஸ்லாத்தின் பக்கம் நாம் நுழையணும் இஸ்லாத்தின் பக்கம் நான் சாயணும் எங்க பாவத்தில் இந்த மன்னிப்பு பெறணும் என்பதற்காக வேண்டித்தான் ரசூல் சலிசலம் அவர்கள் இந்த மருமைக்கான அடையாளங்களை சொன்னாங்க

ஒரு ஆமி நேவி எல்லாமே அந்த மாதிரி முப்படைகளும் அடிவகுத்து நிற்பாங்களே அத மாதிரி எல்லாம் இல்ல அதெல்லாம் தாண்டி மாரிக்கொள் முள் கோருகிற சபை மறுமையினால் அல்லாஹ் ரஃபுல் அலமின் வருகிற நேரம் ஒஜா அரபு க மலக்கு சஃப் சஃபா மலக்குமார்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹ் ரஃபுல் அலமீன் வருவானாம்

அல்லா உடைய பக்கம் யானிப் சி யானம்சி என் ஆன்மாவை என் ஆன்மாவை ஓடுவோமா ஆயிஷா நிறுத்தி கேட்டாங்க யார சொல்லாத்தருக்கு ஒத்தர் அப்படி வெக்கம் இல்லாம நேரம் வெக்கம் வருமே யார சொல்லமா நிற்பாங்களே ஒரு ஆளுக்கு பார்த்து கொள்வாங்களே யாரும் சொல்லலாம் பெருமாள் கேட்டாங்க ஆயிஷா அது எந்த நேரம் நினைக்கிறீங்க ஆயிஷா யாருக்கும் எதுவுமே தெரியாது ஆயிஷா அது பயங்கரமான நேரம் தன்னுடைய ஆன்மாண்டு துடிக்கிற நேரம் தன்னுடைய ஆன்மாக்கு என்ன ஆக போகுது நினைக்கிற நேரம் சாதாரண ஒரு பொலிசுக்கு முன்னாடி கேள்வி கேட்கப்படுகிற நேரம் உளவுத்துறை அதிகாரி நாலு கேள்வி கேட்கிற நேரம் அந்த மாதிரி நேரத்தில் கோர்ட்ல நிப்பாட்டி கேட்கிற நேரம் துடியா துடிச்சு போற மனிதன் அல்லாவுடைய சன்னிதானம் என்பது அப்படிப்பட்ட நேரம் இல்ல இந்த மாதிரி விசாரணை மைதானம் இல்ல அதி பயங்கரமான நேரம் ஆயிஷா எல்லோரும் எல்லோரையும் மயந்துருவார்கள் எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை ரத்தில வந்து பத்து மாசமா சுமந்த ஒரு தாய் ரத்த பிறகு தொப்புள் கொடி அறுத்ததுக்கு பிறகு வேதனையோடு நிக்கிற ஒரு தாய்க்கு இதுதான் என்று காட்டின உடனே அந்த வேதனையை மறந்து ஒரு சிரிப்பு சிரிப்பாவே என் புள்ளைய பார்க்கணும் முத்தம் கொடுக்கணும் அப்படிப்பட்ட ஒரு தாய் அவ்வளவு நேசம் வச்ச ஒரு தாய் குழந்தை உழுந்துட்டா தான் உளுந்தா நல்லமே என் குழந்தை உழுந்திருக்க கூடாதான் ஒரு துரகத்தில் ஒரு ஜீவன் நினைப்பதாக அது தாயாக இருக்கும் மகனுக்கு கஷ்டம் மகளுக்கு கஷ்டம் என்பதற்காக வேண்டி தான் சேகரித்த எந்த சொத்தாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட கணக்கு பார்க்காமல் உலகத்தில் அள்ளி கொடுப்பதாக இருந்தால் அது தாயும் தகப்பனாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு உறவு அந்த உறவை இழந்தவர்கள் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட உறவை அல்லாவும் அல்லாவுடைய தூதருக்கு பிறகு பார்க்கவே மாட்டாங்க பெருமாள் ஒரு தூ ஒருவர் வந்து கேட்கிறார் யார சொல்லலாம் அப்படின்னா மக்களிடம் நான் அதிகமாக நேசம் பாராட்டக்கூடியவர்கள் யார் யார சொல்லலாம் உங்க உங்க உமா அவர் பார்த்துட்டு அப்புறம் யார் யார சொல்லலாம் சும்மா யார சொல்லலாம் அப்புறம் யாரு உம்முக்கு அவங்க உமா சும்மா யார சொல்லலாம் அப்புறம் சொல்லுங்களே ஒரு ஆளை உம்முக்கம் அவங்க உமா இவருக்கு இன்னும் ஆன்சர் வரல போல அப்புறம் சும்மா யார சொல்லலாம் அபுக்க உங்க வாப்பாண்டாங்கிற சொல்ல நாலாவதாக கேட்கிற நேரம் தான் உங்க வாப்பாண்டாங்க அல்லாவுடைய நல்லடியார்களே அப்படிப்பட்ட உம்மா இந்த உலகத்துல ராத்திரி ராத்திரி இருந்து தன் மகளுக்கும் மகளுக்கும் தெரியாம அல்லாவிடம் மன்றாடி எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக்கிறியா அவங்களுக்கு நல்ல மறைந்து மறைந்து தாய் தகப்பன்கள் குழந்தைகளுக்கு செய்வதற்காக வேண்டி காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சி பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கிறதுக்காக வேண்டி உடைக்கக்கூடிய வாப்பா உமாமார்கள் மறுமையுடைய சன்னிதானத்தில் எப்படி நடப்பாங்களான்னு தெரியுமா இந்த உலகத்தில் தன் பிள்ளைக்காக வேண்டி வாரிசுகளாக எல்லாத்தையும் சொத்துகளாக அனந்த சொத்துக்களை விட்டு போகக்கூடியவர்கள் சந்தோஷ

الله <سؤال> اكبر الله <سؤال> اكبر الله <سؤال> اكبر اشهد ان لا